A'i giri kia? A'i giri kia? ముస్తావే జెలిదేరుమో నమల ఒగ్ని జెలి ఎన్నతి సరసౌడుడి నమల ఫస్తనల పరిహార ఉండారో తవకుల్ జెలి

நானாக ஸ்தாபிச்ச ஒரு டீயுட ஓது இன்ஷா அல்லாஹ் 27 ஆம் தராஹுனான தா சவாமிதே அதோடது തന്നെ இப்போட கேரளிலே அந்த பெரும்ศาสனரீதியான பாயில் ஒரு வாசனங்களை எடுத்துனதுக்குள்ள பாவி ஹலீம் சர்காவிட தெக்குக்கு 20 பொறியா குராaneleக்கு ஈஸ்ான் செய்தா குறவன் பாரான அதே 7 தராஹு

Fr. Piazzo Messie guttiamo. Insima ampere, Principal Michael. ാണ് <laughs>